வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். விவாகரத்து தொடர்பான வழக்கில் உச்ச நீதிமன்றம் அண்மையில் வழங்கியுள்ள ஒரு தீர்ப்பு பெரும் விவாதங்களை உருவாக்கி இருக்கிறது. திருமணம் ஆன ஒரு மனைவி பெற்றோரை விட்டு பிரிந்து தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று கணவரை வற்புறுத்தினால் அந்த மனைவியை விவாகரத்து செய்யலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு இது நியாயமான தீர்ப்பு என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். பெண் உரிமையை பாதிக்கும் தீர்ப்பு என்ற கருத்துகளும் வந்து கொண்டு இருக்கின்றன. வயது முதிர்ந்த பெற்றோர்களை காப்பதற்கான கடமை ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக உண்டு. அது மனிதாபிமானம் தொடர்பானது. இதில் இரண்டு கருத்துகளுக்கு இடம் இல்லை. ஆனால் இந்து மதத்தின் குடும்ப உறவுகள் ஜனநாயக முறையில் இருக்கிறதா? அவைகள் திணிக்கப்பட்ட உறவுகளாக, கடுமையான கண்டிக்கப்பட வேண்டிய உறவுகளாக மாற்றப்படும் போதுதான் பிரச்சனை வருகிறது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சமமாக மதிக்கப்பட்டு அவரவர்களுக்கான உரிமைகள் அங்கீகரிக்கப்பட்டு அவரவர்களுக்கான கடமைகளை தாமாக செய்ய முன்வருகிற போது குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் அண்ணன் பேச்சை தம்பி கட்டாயம் கேட்க வேண்டும், அப்பா பேச்சை மகன் மீறவே கூடாது, பெற்றோர்கள் இருவரும் என்ன சொல்லுகிறார்களோ அவர்களைத்தான் மகள் அப்படியே பின்பற்றி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கட்டாய திணிப்பு இந்து சம்பிரதாயமாக ஜாதியைப் போல் இந்து குடும்பத்திலும் இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே குடும்பத்திற்குள் ஒரு ஜனநாயக முறையை பின்பற்றுவதற்கான சிந்தனை வெளியை நாம் உருவாக்க வேண்டும். அந்த சிந்தனை வெளி மதத்திலிருந்து திணிக்கப்படுகிற கருத்தாக இல்லாமல் மக்கள் தொடர்பு, மனித உறவுகள், மனித நேயம் என்ற அடிப்படையில் இருந்தால் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுவித்துக் கொள்ள முடியும். நியாயமாக ஒரு பெண் கணவன் வீட்டுக்கு வருகிற போது கட்டாயமாக அந்த பெண் தன்னுடைய பெற்றோரிடமிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறார் என்பது உண்மை. ஆனால் கணவன் வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு கணவர்களுடைய பெற்றோர்களோடு கட்டாயமாக அந்த பெண் இருந்தே தீர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதில் நியாயம் இருக்கிறது என்று சொன்னால், பெண்ணின் பெற்றோர்களோடும் அவர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பெண்ணுக்கு இருக்கிறது என்ற நியாயத்தையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். எனவே இவைகளை வாதங்களாக பார்க்காமல் மனித உறவுகள் எப்படி பேணப்படுகின்றன என்கின்ற நிலையிலிருந்து நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது.
இந்துக்கள் என்பதற்கான ஒரு குடும்பம் என்றும் இந்துக்களுக்கான கலாச்சாரம் என்றும் ஒரு சட்டத்தின் தீர்ப்பை பார்க்க முடியாது. சட்டமும் அப்படி பார்க்கக்கூடாது. பாரம்பரியத்தை நிச்சயமாக சட்டத்திலிருந்து பிரித்துதான் பார்க்க வேண்டும். பாரம்பரியத்தையும் சட்டத்தையும் இணைக்கிற போது, பாரம்பரியம் மதவழிப்பட்ட பாரம்பரியமாக உள்ள போது சட்டமும் மதமும் ஒன்றாக கலந்து அது தேசத்தை மதச்சார்பினிலிருந்து விலக்கி மதச்சார்புள்ள ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆபத்து உருவாகிவிடும். அத்தகைய ஆபத்து இந்த தீர்ப்பிலும் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.